Raaji கோச்சிங் கிளாஸ் கிளம்பிட்டாங்க. அந்த நேரம்னு பார்த்து பழனி வந்து வாமா நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக வண்டியில் உட்கார வச்சு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. Raaji என்னென்னவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த பழனி கொஞ்சம் கூட கேட்குற மாதிரியே இல்லைங்க. நான் தான் ட்ராப் பண்ணுவேன்னு எப்படியோ வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் எப்படியோ raaji வந்துட்டு போய் சொல்லி எஸ்கேப் ஆகிட்டு பழனிக்கிட்ட இருந்து அவங்க டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்கும் கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா pandiyan வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே பாருப்பா, நான் சென்னையில் வந்துட்டு உங்களுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், ரூமு கூட புக் பண்ணிட்டேன். நாங்கள் வியாபாரிகள்லாம் தங்குறதுக்கு ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கே தான் உங்களுக்கு புக் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது கதிரவாய் சும்மா இருக்குமா, அது வியாபாரிங்க தங்குறது, அங்கே போயிட்டு எப்படி ஃபேமிலிலாம் தங்க முடியும், நீங்கள் வேறு இடத்துல ரூம் புக் பண்ணுங்க அப்படின்னு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம மயிலும் ஃபோனை வாங்கி அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே கொடுங்க மாமா, நானே ஆன்லைன்லேயே புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஏற்கனவே ஒரு நாள் ரெண்டு பேர் படம் பார்க்க ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணீங்களே அந்த மாதிரியா, அதெல்லாம் முடியாது, நாங்களே புக் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம மயில் கேட்கவே இல்லை, நான் தான் புக் பண்ணுவேன்னு வாங்கி புக் பண்ணுறாங்க. பார்த்த உடனே நம்ம meena வுக்கு ஷாக்கு, சென்னையில் இவ்வளோ பெரிய ஹோட்டலில் எப்படி ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு ரூம் தருவாங்க, எனக்கு என்னமோ இது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு raaji கிட்ட சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம மயில் கேட்கவே இல்லை. உடனே அந்த ரூமே புக் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இவ்வளோ கம்மி விலையில நம்ம மயில் ரூம் புக் பண்ணிட்டாளா அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பழனி, kathir, senthil எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஏமாமா எங்கள் அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நீ அவங்க கூடயே தானே இருக்க, நீ கொஞ்சமாச்சும் யோசிக்க கூடாதா, அவங்க ரெண்டு பேர் குடும்பத்தையும் நீ சேர்த்து வைக்க வேண்டித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ உங்கள் அப்பாவாச்சும் பரவாயில்லடா, எங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேர் இருக்கானுங்களே, அவங்கக்கிட்ட நான் என்னென்னு சொல்லி பேசுறது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் kathir கூட ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் கூட அப்பத்தாவை பார்த்தாக்க ரொம்பவே காண்டாவேன், ஆனால் இப்போ தான் தெரியுது அவங்க நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்கிட்டே தூங்குறதுக்காக உள்ளே போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ராஜியோட ஃபேமிலி ஃபோட்டோ கீழே விழுவுது. என்ன raaji இதெல்லாமா நீ புக்கில் வச்சுருக்க அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கு விடுறாரு kathir. ராஜியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.